Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பால் பன் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பால் பன் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். கூடவே மூணு டீஸ்பூன் சுகர் பவுடர் சேர்த்து ரெண்டு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அரை கப் தயிரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் தண்ணியை தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் தண்ணி சேர்க்கணும் அவசியம் இல்லைங்க. ரெண்டு டீஸ்பூன் தண்ணி தெளித்தா போதும். இந்த அளவுக்கு வந்ததும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. இது ஊற சமயத்தில் நம்ம ஷீராவை ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கப் கோதுமாவுக்கு ஒரு கப் சர்க்கரையை சேர்த்து கால் கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, சர்க்கரை கரைஞ்சா போதும். சர்க்கரை கரையிற சமயத்தில் ரெண்டு ஏலக்காவை கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சாச்சு. தொட்டு பார்த்தா இந்த மாதிரி பிசு பிசு தன்மை இருக்குங்க. இது சரியான அளவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் பால் பன் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம உருண்டை சேர்க்கும்போது சின்ன சின்ன பால்ஸாக இருந்துச்சுங்க. இப்போ ஃப்ரை ஆகி எவ்வளோ பெருசு பெருசாக வந்திருக்குது. இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணதும் இப்போ நம்ம ரெடி பண்ண ஷீராவில் ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா டிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா டிப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஷீரா உறிஞ்சி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ எல்லா உருண்டையும் சேர்த்ததும் மூடியை போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம பால் பன் சூப்பராக ஊறி வந்துடுச்சு. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான பால் பன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் இது சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே குலோப் ஜாம் டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.